செய்வதற்கு வெளியிலே இருக்கும் பொருளை மண்ணை கொண்டு வந்து வெளியில் வைத்து அதுக்குள்ள கொண்டு வச்சிருவோம்.
செய்வதற்கு பொருளை வைத்து வச்சிருவோம்.
அது சீவராஜி சீவ பண்றது.
சீவராஜி. ம்.
அது மழை காலத்துல ஈர மண்ணா இருந்தா அது புத்தா இருக்கும்.
ஆஹா. மண்ணா இருந்தா இருக்கும்.
அது புத்தா இருந்த உடனே அதை ஒரு தெய்வமா கொண்டாடுறா நம்ம நாட்டுல.
உடனே நாட்டுல.
அங்க மரத்துக்கு மரம் வேறு, தெரு தெரு மூளை எல்லாம் இந்த மண்ணெல்லாம் சாமி ஆச்சுதா, கருங்கல்லாம் சாமி ஆச்சுதா, செங்கல்லாம் சாமி ஆச்சுதா, இங்க சாமியாச்சுதா. சாமியாச்சுதா.
சாமி ஆச்சுதா.
மரத்துக்கள் இருக்கும்.
மாமா கீழே
அந்த மரத்துக்கள் அந்த எறும்பு கூட்டிய புத்தாங்கண்ணை பார்த்து அது சாமி இருக்கும்.
பூச்சிய புத்தாங்கல்லில் ஆமா.
சாமி மண்ணம் தான் உள்ளத்துல தான்.
ஆமா.
உள்ளமே பெருங்கோவில் ஊர் உடம்போ ஆலயமோ. ஏய், உள்ளமே பெருங்கோவில்.
ஆ. பெருகோயில்.
மனதை சுத்தப்படுத்தி வையே.
வையே.
எந்த சாமிக்கு நீ கும்பிட வேணாம்.
கும்பிட வேணாம்.
உள்ளமே பெருங்கோவில் ஊர் உடம்போ ஆலயமோ வள்ளல் பெருநிதி வாய் கோபுர வாசல்.
வாசல்.
நல்லவனா இருந்து ஒரு சொல்லி சொல்லிப்பார், அதை ஏற்றுக்கவும் மாட்டான் உலகத்தில்.
ஆ. ம். ஆ.
அங்கே ஒரு பஞ்சாயத்து இங்கே ஒரு பஞ்சாயத்து பேசிட்டு வரேன்னு அவன் சொல்றது தாண்டா நியாயம்.
நியாயம்.
அதுபோல் பேசக்கூடாது.
ஆஹா.
ஊருடம்போ ஆலயமோ வள்ளல் பெருநிதி வாய் கோபுர வாசல்.
வாசல்.
இது நம்ம செய்வது தப்பு, ரைட் அப்படின்னு தெரிந்து தெல்லும் தெளிந்தோர்க்கு சிவமே சிவலிங்கம், கள்ளல் புலல இந்தும் காலாய் மணி விளக்கே மணி விளக்கே.
ஹாய். ம். சிவலிங்கம். மணி விளக்கே.
அதை போல வாழணும்.
ம்.
அந்த புத்தாங்கண்ணை பார்த்துட்டு அங்கே போய் ஊரை கூப்பிட்டு நல்லவங்கிட்டையும் பணக்காரங்கிட்டையும் அந்த மாதிரி ஒரு கணவனை இழந்து ஒரு மகனை இழந்து ஒரு தாய் இருப்பார், ஒரு கணவனை இழந்து ஒரு மனைவி இருப்பார்.
ஆஹா. போய் கூப்பிட்டு வரி ஆ. இருப்பா. இருப்பா.
இந்த வீரத்தை அங்கே தாண்டா போய் காட்டுவான்.
ஆஹா.
யாரு?
யாரு?
நாட்டாமக்காரரெல்லாம் கூட்டம் கூட்டமாக கும்பல் ஒன்று போட சொல்லுதான். நாட்டாமக்காரரெல்லாம் இங்க கூட்டம் கூட்டமாக கும்பல் ஒன்று போட சொல்லுதா. உங்களை கோழி கடை வெட்ட சொல்லுதா. உங்களை வரி ஒண்ணு வாங்க சொல்லுதா. சொல்லுதா. நாட்டாமக்காரங்களா 4 ஆம்பளை இருக்கும்.
சமங்கெல்லாம் ஆமாம்.
அந்த 4 ஆம்பளை இருக்கிற வீட்டில் போயிட்டு என்ன பேருப்பா இந்த வழியாக போறீங்கன்னு கேட்பான்.
ஆ. கேட்பான்.
தம்பி கோவில் ஏறுமா பஞ்சாயத்து போட்டு, இந்த ஆள் தான் பஞ்சாயத்து போட்டிருப்பான்.
போட்டிருப்பான்.
பஞ்சாயத்து போட்டதா தெரியுது, வரி போட்டிருக்காங்கடா தம்பி, பார்த்து கொடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போடுவோம்.
தம்பி கொடுங்க நியாயமாக சொல்லிட்டு போவான். 4 பேர் இருக்கிற வீட்டில் வீட்டில் ம்.
ஆள் இருக்கிற வீட்டில் அந்தாண்ட அறுத்துட்டு 2 புள்ளியில் வச்சுக்கின்னு நாளைக்கு எப்படி சீவனம்னு தெரியாத இருக்கும் அந்த தாய்.
ஆ. தாய்.
அந்த தாய் வீட்டில் போய் மருத்துவம் பாரு.
ஆ.
எப்படி வரி போட்டிருக்கோம் 2000 ரூபா வரி எடுத்து.
ம் என்ன என்ன இது மாதிரி கம்முனுக்கா?
இல்லைங்க 2 நாளைக்கு வேலை வீட்டுக்கு போய் வந்து தரேங்க.
ம்.
இப்போ குடுக்கிறியா குண்டாங்கொல்லையா தூக்குட்டா? இந்த வீடு அங்கே போய் நடக்கும்.
ஓ, அங்கே போய் நடக்கும்.
அதனாலே நாட்டாமக்காரர்கள் கூட்டம் கூட்டமாக கும்பல் ஒன்று போட சொல்லுடா, உங்களை வரி ஒன்று வாங்க சொல்லுடா.
ஆ சொல்லுதா சொல்லுதா.
சாமி பணம்.
ஆ பணம்.
இப்போ சாமியை நான் ராவிக்கு கூழ ஊற்ற போகிறேன்.
ம் ஆ
உன் மோட்டு வேலையை பிரிச்சுட்டு அந்த கோபுரத்தை பிரிச்சுட்டு ஒரு மூட்டை பணத்தை போடு, ஒரு 10 லட்சம் திருநா பண்ண போகிறோம் அப்படின்னு கேளு.
ஆ 10 லட்சம் போகிறேன் கேளு, கொடுக்கட்டும்.
அதை கொடுக்கட்டும். கொடுக்காத தெய்வத்திற்கு ஏன் கும்பல் கூட்டுறீங்க?
ஏன் கூட்டுறீங்க?
அதை விட்றா.
புறா
தாய் தந்தை இறந்த நாள் அன்று நாள் ஒரு நாள் திருநாள்.
திருநாள்.
அப்பா அம்மா எப்படி இறந்தா, அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னா அன்னைக்கு தலையில் இருக்கும் ரோமத்தை வைத்து முகத்தில் இருக்கும் ரோமத்தை வைத்து விட்டு சுத்தமாக கொல்லி வைக்கணும்னு சொல்றது புராணம்.
ம் ரைட்டு. ஆஹா.
எவன்டா வச்சிருக்கான் மீசையை பார்த்துட்டு இந்த மீசையை வச்சுக்கின்னு கொல்லி வைக்கிறான்.
ம் ம் ஆஹா.
இவன் பிடியார்பட்டவன், தாயும் தந்தையும் மதியாதவன்.
ம்
அங்க சப்பானி நொட்டுமணி சுப்பிரமணிய சாமி எல்லாம் தலை மொட்டை போட சொல்லுதா. சப்பானி நொண்டுமணி சுப்பிரமணி சாமி எல்லாம் உங்களை தலை மொட்டை போட சொல்லுதா. அதுல சந்தனத்தை பூச சொல்லுதா, சந்தனத்தை பூச சொல்லுதா. போட சொல்லுதா. எங்கே பிறக்கிறான் கடவுள்?
பிறக்கிறான்
என்ன முருகன் என்ன உங்க சித்தப்பனா?
சித்தப்பனா?
இல்லை உன்னை பெத்தவனா?
பெத்தவனா?
ஐயப்பன் உங்களை பெத்தவனா?
பெத்தவனா? ம்.
அவங்களுக்கு 16 நாள் போய் சாராயம் குடிச்சிட்டு வந்து தான் விரதம் இருக்கிறான்.
ஆ ஆ அம்மா செத்துட்டா, அப்பா செத்துட்டா.
நீ இலையில சோறு அள்ளி வையே, இதே வரேன் அப்படின்னு குடிச்சிட்டு வந்து இங்கே விரதம் பண்ணுறான்.
ஆ வர்றேன். ஆ பண்ணுறான்.
எது என்னடா நம்மளை பெற்று இந்த உலகத்தை வெளிநடப்பு செய்தவள் தாய், அறிவும் ஆற்றலும் புகட்டியவன் தந்தை, ஒரு இடத்துல போய் பேசுவதற்கு தெரிவு செய்தவன் தந்தை.
ஆ தாய், தந்தை, தந்தை.
தந்தையை மதியாதவன் ஏன் ஐயப்பன் கோயில், திருப்பதி, முருகன் கோயில் இங்கே செலவு செய்.
ம். ஆஹா.
தாய்க்கு சோர், தங்கைக்கு சீர், இப்படி சொல்லி வாழ்ந்து பாரு. அந்த வாழ்க்கையிலே ஒரு காலமும் பழுது ஒழுவினை பயன் வராது இல்லையா?
வராது ஆ ஆ ஆமாம்.
எல்லைக்கல்ல நட்டுருக்கும், ஆத்திரத்துக்கும் நம்ம பேர் பெரியாமத்துக்கும். அது வயிறு சீவனம் எங்கேயும் சாப்பிட்டு வந்து அது காக்கா அதில் பீக்கழிஞ்சிருக்கும்.
ஆ ஆ இல்லாத
அதை போய் பார்த்துட்டு புரோஜனம் இல்லாத புத்தியை திடப்படுத்தாமல் புத்தியை விளக்காமல் எல்லையில போகும் சாமி கொல்லையில கொண்டு வந்து கோழிக்காடா வெட்ட சொல்லுதா.
ஆ விளக்காம
எல்லையில போகும் சாமி கொல்லையில கொண்டு வந்து கோழிக்காடா வெட்ட சொல்லுதா. அதுல பொங்கல் ஒன்று வைக்க சொல்லுதா, வைக்க சொல்லுதா.
நான் இப்போ ஒன்று சொல்றேன்.
ஆ.
சாமி சீவராஜ்.
சீவராஜ்.
சீவராஜுகளுக்கு படியாளுக்கு நேரம் கடவுள்.
கடவுள்.
ஒரு உயிரை கொண்டாட பழி கேக்குது?
ஆ.
கிடையாது.
ஒரு உயிரை கேக்குதா? அப்ப நீ என்ன சாமி உயிரை கேட்பது சாமி?
மனிதனுடைய மூட நம்பிக்கை. மனிதனுடைய மூட நம்பிக்கைகள். கடா வெட்டுறது, கோழி அறுக்கிறது.
அனுபவிச்சுட்டேன், இந்த விரல் பேத்துக்கிட்டு தான் இருக்கு. அதுக்காக நம்ம வந்த நாடகத்தை பாடுறதில்ல, பேசுறதில்ல. கரெக்ட். அதுக்காக நம்ம சொல்லுவதை நிறுத்தலாமா? நிறுத்தக்கூடாது. இல்லை கிடையாது. அப்பா அம்மாவுக்கு வயிறார சாப்பாடு போடு அப்படின்னு சுந்தரன் சொன்னான் இல்லையா?
ஆ. ஆமாம்.
அதனால் அன்று நாளிலே என்று காசி வளநாட்டிலே என் நாட்டுக்கு உள்பட்ட இடத்துல கோவில் எடுக்கிறான்.
ம். ஆஹா. ஆ.
கோயில் எடுங்க.
கோயிலை இடிச்சு.